Back to my channel. So நம்ம இதில் பார்த்தோம்னா மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில ஆள் சேர்ப்பு நிலையம். ஸோ இது மூலியமாக நமக்கு மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கான எழுத்து தேர்வு அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்றதான் தேர்வுகள் மத்தியில் இருக்க பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ நம்மளுடைய சர்க்கிள் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மந்த் அல்லது நவம்பர் மந்தில் NOTIFICATION விட்டு டிசம்பர் மந்தில் எழுத்து தேர்வு இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ நவம்பர் மந்தில் NOTIFICATION வரதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோராக இருக்குது. ஏன்னா போன முறையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி மூலியமாக நடந்த எக்ஸாமினேஷன் நவம்பர் மந்தில் தான் NOTIFICATION விட்டுருந்தாங்க. ஸோ டிசம்பரில் எக்ஸாமினேஷன் இருந்தது. ஸோ அதே மாதிரியான ப்ராசஸில் இந்த முறையும் வந்து நமக்கு எஸ்ஆர்பி மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கிக்கான NOTIFICATION ஷோராக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ப்ரிப்பரேஷன் அப்படின்றத நல்லா எஃபெக்டிவாக பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல்லையும் வந்து ரெகுலர் வீடியோஸ் கிளாஸஸ் வந்து போட்டுகிட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் எஸ்ஆர்பிக்கும் நம்ம தொடர்ந்து ரெகுலர் கிளாஸஸ் அப்படின்றது வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஸ்டடி மெட்டீரியலாகவும் வந்து நிறைய மாணவர்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். புக்காகவே ஸ்பைரல் பண்ணி உங்களுக்கு வீடுகளுக்கே கிடைக்கிற மாதிரி கொரியர் பண்ணுறோம். ஸோ இந்த புத்தகத்தை பொறுத்தளவுக்கு யூனிட் வைஸாக என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கவர் பண்ணி தான் இந்த மெட்டீரியல் அப்படின்றது ரெடி பண்ணியிருக்கோம். கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல், எம்ஐஎஸ் மற்றும் கணினி பயன்பாடு, கணினி அடிப்படைகள், மாதிரி வினாத்தாள் மற்றும் முந்தைய தேர்வுக்கான வினாவிடை, தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் முக்கிய வினாவிடை, ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் சொல்லிட்டு இது எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நமக்கு பேஜ் நம்பர்ஸோட உங்களுக்கு ஃபுல் வியூவில், அதாவது என்னென்ன சிலபஸில் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் கவர் பண்ணி கியூஎன்ஏ டைப்பில் வந்து இந்த மெட்டீரியல் அப்படின்றத வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதை பொறுத்தளவுக்கு நமக்கு நிறைய மாணவர்கள் வந்து மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி இப்போ எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதேமாதிரி டெஸ்ட் பேட்சும் வந்து ஜாயின் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ சாம்பிள் வந்து நான் உங்களுக்கு இப்போ வியூ பண்ணி காட்டுறேன். ஸோ எல்லாமே வந்து நம்ம மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் எஸ்ஆர்பிக்கும் கவர் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் தான். ஸோ இந்த இதுக்கு மட்டும் பர்பஸ்ஃபுல்லாக இல்லாமல் நமக்கு டிஆர்பி மூலியமாக கூட்டுறவு சங்கங்களுக்கான எழுத்து தேர்வு அப்படின்றது வந்து வேகன்சிஸ் இருக்குது. அதற்கான NOTIFICATION கூட வந்து மேபி இந்த வருடத்தில் வந்து நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக என்னென்ன அப்டேட்ஸ் கிடைக்கிது அப்படின்றத நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். எப்போ என்ன அப்டேட் கிடைச்சாலும் உடனே நான் இன்டிமேட் பண்ணுறேன். நீங்கள் தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி மே மாதம் அப்புறம் வந்து இப்போ நடந்து முடிந்த ரீசெண்டாக வந்து ஜூன் ஜூலையில் கூட வந்து எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, டென்டேட்டிவ் வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் அனைத்து மாவட்டத்துக்கும் வந்து மத்திய கூட்டுறவு வங்கிகள்லையும் இந்த சென்னையில் இருக்கிற தலைமை கூட்டுறவு வங்கிக்கும் வந்து எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்ற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனுடைய அப்டேட்ஸ் எல்லாமே இப்போ ஓவராலாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ NOTIFICATION விட்டுட்டு அதற்கான எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறது மட்டும்தான் இவங்களுடைய வேலையாக அடுத்த கட்டமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாமல் இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஜாயின் பண்ணியிருக்கிற டிசிஎம் ஜாயின் பண்ணியிருக்கிற மாணவர்களும் இந்த தேர்வு வந்து எழுதலாம். அதே மாதிரி ஆல்ரெடியே கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் படிச்சுட்டு இருக்கவங்க, ஆல்ரெடி முடித்தவங்க, இந்த மாதிரி இருக்கிற எல்லா கேண்டிடேட்டுமே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணி எக்ஸாமினேஷன் எழுதலாம். இதனுடைய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஒரு முறை தான். இதுக்கப்புறம் வந்து எப்போ வருது அப்படின்றது நமக்கு மத்திய கூட்டுறவு வங்கியும் மாநில கூட்டுறவு வங்கியும் தெரியல. ஸோ இந்த முறை இருக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தி நல்லா எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணி கிராக் பண்ணுங்கள். ஸோ TNPSC line எடுத்துக்கிட்டிங்கனாலும் எவ்வளோ ஹெவி காம்படிஷன் இருக்குது அப்படின்றதெல்லாம் பாருங்கள். ஸோ இதில் வந்து நமக்கு குறிப்பாக வந்து இந்த சப்ஜெக்ட் பேப்பர் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக இருக்கிற சப்ஜெக்ட் பேப்பர் தான் உங்களுக்கு வேல்யூவேஷனே. ஸோ இந்த ஒரு சப்ஜெக்ட் பேப்பரை ஈஸியாக நீங்கள் கிராக் பண்ணிட்டாலே இந்த ஒரு வேலை வாய்ப்பை உங்களால் எளிமையாக வாங்க முடியும். ஸோ நம்ம மெட்டீரியல் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஃபுல் கைடன்ஸும் வந்து கொடுக்குறோம். NOTIFICATION எப்போ இன்டிமேஷன் வந்தாலும் இப்படி படிங்க அப்படி படிங்கன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் ப்ளஸ் வந்து இன்டர்வியூ வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக நம்ம கைட் பண்ணுறோம். ஸோ நடந்து முடிந்த டிஆர்பி எக்ஸாமினேஷன் நம்மளுடைய மாணவர்கள் நிறைய பேர் இப்போ பல்வேறு துறைகளில், அதாவது பல்வேறு சொசைட்டியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, கூட்டுறவு சங்கங்களில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனுடைய வியூவில் நம்ம இந்த முறை வந்து புக்காக வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு இதில் தான் வந்து நம்ம புக்காக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது வந்து உங்கள் வீடுகளுக்கே கொரியர் மூலியமாக நம்ம சென்ட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த மெட்டீரியல் சம்மந்தமாக எழுதுறேன், பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் உங்கள் இண்டிவிஜுவல் அட்ரஸ் வந்து வாங்கிட்டு அதனுடைய கொரியருடைய அந்த ரிசிப்ட்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம் கொரியரை. ஸோ இதுதான் வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட வந்து இந்த ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதையும் வந்து பாருங்கள். இப்போ சாம்பிள் வந்து காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து புக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ரெண்டு புக்கு வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஒரு புக்கு வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக இருக்கும். இன்னொரு புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ ஒரு புக்கு கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக, இன்னொரு புக்கு வந்து கம்ப்யூட்டர் பேப்பரு. ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு வியூ பண்ணி புக்கை வந்து ஸ்பைரல் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், இந்த சப்ஜெக்ட் ஃபுல்லாகவே ஒரு இதில் இருக்கும். அடுத்த பார்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் பேப்பர் முதற்கொண்டு வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளார எப்படி கியூஎன்ஏ டைப்பில் தான் வந்து மெட்டீரியல் அப்படின்றது இருக்கும். ஸோ டேரெக்டாக நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இதுதான் நம்ம கொடுத்துருக்கிற மெட்டீரியல் இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ கூடுதல் தகவல் எதுவும் வேணும் அப்படின்னா வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.